அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல் ஆகிபத்து லில் முத்தகீன் வல் உத்வான இல்லா அலல் ஸாலிமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ். அம்மா பாத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபீ மஹ்கமி தன்ஸீல். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னமா அம்வாலுக்கும் வ அவுலாதுக்கும் ஃபித்னா. وقال رسول الله صلى الله عليه وسلم: أدبوا أولادكم على ثلاث خصال: حب نبيكم وحب آل بيتكم وحب تلاوة القرآن. என் அன்புக்குரிய உறவுகளே, ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் எங்கள் அனைவரையும் தீனோடு வாழ்ந்து தீனோடு மரணிப்பதற்கு எங்கள் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக என்று பிரார்த்தித்தவனாக என்னுடைய இந்த காணொலியை ஆரம்பிக்கலாம் என்று நினைக்கின்றேன். அல்லாஹ் எங்கள் அனைவருக்கும் குழந்தை பாக்கியத்தை தந்திருக்கின்றான். அந்த குழந்தைகள் எவ்வாறு வளர்க்கப்பட வேண்டும், அந்த குழந்தைகளை நாங்கள் எவ்வாறு வளர்க்க வேண்டும் என்று குர்ஆன் ஹதீஸ் எங்களுக்கு இமாம்கள் வழிகாட்டிகளாக சொல்லி தந்திருக்கின்றார்கள். குழந்தைகள் என்பது ஒரு அருட்கொடை. இதனை பற்றி அல்லாஹ் குர்ஆனில் சொல்லும் பொழுது, யஹபுல் லிமன் யஷாஉ இனாசா, நாங்கள் விரும்பியவர்களுக்கு பெண் குழந்தைகளை எங்களுடைய கிஃப்டாக அருளாக கொடுக்கின்றோம். வயஹபுல் லிமன் யஷாஉ துக்கூர், இன்னும் நாங்கள் நாடக்கூடியவர்களுக்கு ஆண் குழந்தைகளை கிஃப்டாக அருளாக கொடுக்கின்றோம். வயஹபுல் லிமன் யஷாஉ இனாசா வயஹபுல் லிமன் யஷாஉ துக்கூர் அவ் யுஸவ்விஜுஹும் துக்ரான வ இனாசா, நாங்கள் நாடக்கூடியவர்களுக்கு ஆண் குழந்தைகளையும் பெண் குழந்தைகளையும் அப்படியே கலந்து கலவனாக கொடுக்கின்றோம் என்று கூறுகின்றான். அதே ஆயத்தில் வயஜாலு மையஷா அகீமா, நாங்கள் நாடிவிட்டால் சிலர்களை மலடர்களாக மலடிகளாக குழந்தை பாக்கியம் அற்றவர்களாக ஆக்கிவிடுவோம் என்று அல்லாஹ் அல் குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான். எனவே அன்புக்குரிய தாய்மார்களே, சகோதரர்களே, குழந்தைகள் அமானிதம். இந்த குழந்தைகளை நாங்கள் 7 வயது முதல் 14 வயது வரை ஒவ்வொரு வினாடியும் அவர்களை நாங்கள் கவனிக்க வேண்டும். ஒவ்வொரு அசைவுகளையும் எங்களுடைய பிள்ளைகளுடைய, எங்களுடைய ஆண் குழந்தைகளாக இருந்தாலும் பெண் குழந்தைகளாக இருந்தாலும் அவர்களுடைய ஒவ்வொரு அசைவுகளையும் நாங்கள் பார்க்க வேண்டும்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அத்திபு அவுலாதக்கும் அலா சலாசி ஹிசால், உங்களுடைய அன்பு குழந்தைகளுக்கு நீங்கள் மூன்று விடயங்களை பற்றிய ஒழுக்கத்தை கற்றுக் கொடுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். முதலாவது ஹுப்பி நபிக்கும், உங்களுடைய அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அன்பை பற்றி சொல்லிக் கொடுங்கள். வஹுப்பி திலாவத்தில் குர்ஆன், அந்த குழந்தைகளுக்கு நீங்கள் குர்ஆன் ஓதுவதற்கு கற்றுக் கொடுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அதே போல வஹுப்பி ஆலி பைத்திக்கும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய குடும்பத்தாரை பற்றி அவர்களுக்கு கற்றுக் கொடுங்கள் என்று ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அன்புக்குரியவர்களே, தஅல்லிமுல் குர்ஆன சிபியானக்கும், உங்களுடைய அன்பு குழந்தைகளுக்கு குர்ஆனை கற்றுக் கொடுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இன்று பார்க்கின்றோம், எங்களுக்கு அல்லாஹ் குழந்தைகளை தந்திருக்கின்றான். அந்த குழந்தைகளை நாங்கள் வளர்க்கின்றோமா, அந்த குழந்தைகள் வளருகின்றதா என்று பார்க்க வேண்டும். மரம் எப்படி வளருகின்றதோ அதே போன்று எங்களுடைய பிள்ளைகளை வளரவிடக்கூடாது. மரம் தானாக வளர்ந்த மரத்துக்கும் நாங்கள் வளர்த்த மரத்துக்கும் வித்தியாசம் இருக்கின்றது. தானாக வளர்ந்த மரத்துக்கும் யாரும் எதுவும் செய்ய மாட்டார்கள். தான் வளர்த்த மரத்தை பேணி பாதுகாத்து அதற்கு தண்ணீர் ஊற்றி அதற்கு உரம் போட்டு அதற்கு எண்ணெய் அடித்து எல்லாமே செய்வார்கள். அதை பக்குவமாக வளர்ப்பார்கள். அதே போன்றுதான் எங்களுடைய பிள்ளைகள் தானாக வளரக்கூடிய மரம் போன்று அவர்களை வளரவிடக்கூடாது. அந்த பிள்ளைகளை நாங்கள் வளர்க்க வேண்டும். அந்த பிள்ளைகளை நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? வளர்க்க வேண்டும். அந்த பிள்ளைகளை ஒழுக்கமாக, ஒழுக்கமுள்ளவர்களாக, அதபுள்ளவர்களாக வளர்த்தால்தான் எதிர்காலத்தில் சமூகத்தில் அந்த பிள்ளை தலை சிறந்த ஒரு பிரஜையாக, எங்களுக்கு தலை நிமிர்ந்து வாழக்கூடிய ஒரு பிள்ளையாக அந்த பிள்ளை உருவாகும். இன்று பார்க்கின்றோம், நாங்கள் குழந்தைகளை பெற்றோம், வளர்த்தோம், வளர்த்தோம் இல்லை வளர விட்டோம். அதனால் சமூகம் திண்டாடுகின்றது, அதனால் சமூகம் திண்டாடுகின்றது. முழு உலகமும் என்ன செய்கின்றார்கள்? திண்டாடுகின்றார்கள். இந்த பிள்ளைகளை நாங்கள் எவ்வாறு என்ன செய்வது? என்னுடைய பிள்ளை கெட்டுவிட்டானே, என்னுடைய மகள் கெட்டுவிட்டாளே என்று இன்று சமூகம் திண்டாடக்கூடிய காட்சிகளை பார்க்கின்றோம். அன்புக்குரியவர்களே, ஒரிஜினல் கிளியராக இருந்தால்தான், ஒரிஜினல் கிளியராக இருந்தால்தான் அதனுடைய செகண்ட் காப்பி கிளியராக இருக்கும். பெற்றோர்கள் கிளியராக, பெற்றோர்கள் பரிசுத்தவான்களாக, பெற்றோர்கள் முன்மாதிரியாக இருந்தால் அந்த பெற்றோர்களுக்கு கிடைத்த குழந்தைகள் அவர்களும் பரிசுத்தவான்களாக, அவர்களும் நல்லவர்களாக வருவார்கள். அல் உம்மு மத்ரசத்துன், அதாவது தாய் இருக்கின்றாலே ஒரு கல்வி பாசறை, மத்ரஸா ஒரு கல்வி கூடம் என்பது ஒரு பழமொழியாக இருந்து கொண்டிருக்கின்றது. தாய் தான் முதற் பாசறை. அதிகமான இமாம்களை உருவாக்கியவர்கள் இந்த தாய்மார்கள். ஷாஃபி இமாமை உருவாக்கியவர்கள், அதே போன்று புகாரி இமாமை உருவாக்கியவர்கள், இவர்கள் அனைவருக்கு பின்னாலும் இருக்கக்கூடியவர்கள் பெண்கள். எனவே பெண்கள் முன்மாதிரியாக இருந்தால், தாய்மார் முன்மாதிரியாக இருந்தால் அந்த பிள்ளைகளை சரியாக ஒழுக்கமுள்ளவர்களாக, இஸ்லாம் விரும்பக்கூடிய குழந்தைகளாக அவர்களை உருவாக்கலாம். இந்த எங்களுடைய பிள்ளைகளுக்கு நாங்கள் கட்டாயம் பணத்தை கொடுப்பதற்கு முன்னால், சொத்து செல்வங்களை கொடுப்பதற்கு முன்னால் நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? டீசன்ட் டிசிப்ளின், அதை ஒழுக்கத்தை கற்றுக் கொடுக்க வேண்டும், இஸ்லாத்தை கற்றுக் கொடுக்க வேண்டும். ரப்பனா ஹப்லனா மின் அஸ்வாஜினா வமின் துர்ரியாத்தினா குர்ரத அயுன். யா அல்லாஹ், எங்களுடைய குழந்தைகளின் மூலமாக எங்களுக்கு கண் குளிர்ச்சியை உண்டாக்குவாயாக என்று நாங்கள் துஆ கேட்கின்றோம். எப்படி கண் குளிர்ச்சியாக அந்த பிள்ளை மாறும்? எப்படி கண் குளிர்ச்சியாக அந்த பிள்ளை மாறும்? நாங்கள் கண் குளிர்ச்சியாக உருவாக்கினால்தான் அந்த பிள்ளை கண் குளிர்ச்சியாக மாறும். இல்லாவிட்டால் ஒரு நாளும் அந்த பிள்ளை கண் குளிர்ச்சியாக மாறாது. எனவே அன்புக்குரியவர்களே, அன்புக்குரிய சமூகமே, அன்புக்குரிய உறவுகளே, நாங்கள் இன்று பார்க்கின்றோம் சோசியல் மீடியாக்களில், டிக்டாக்கில் பார்க்கின்றோம், இன்ஸ்டாவில் பார்க்கின்றோம், எங்களுடைய வாலிப பெண்கள், வாலிப சகோதரிகள் செய்யக்கூடிய அட்டகாசம் தாராளமாக இருந்து கொண்டிருக்கின்றது. எவ்வாறு நடனம் ஆடுகின்றார்கள், ஒரு லைக்குக்காக, ஒரு சில பணங்களுக்காக வேண்டி எவ்வளவோ அவர்கள் இஸ்லாத்தை மறந்து நடனங்கள் ஆடக்கூடிய காட்சிகளை, இசைகளுக்கு ஆடக்கூடிய காட்சிகளை நாங்கள் டிக்டாக் சமூக வலைத்தளங்கள் மூலமாக பார்த்து கொண்டிருக்கிறோம். கேவலம் இப்படியான பிள்ளைகளை நாங்கள் வளர்க்க பெற்றெடுத்திருப்பது கேவலம். இவர்கள் அப்படி உருவாகுவதற்கு காரணம் யார்? பெற்றோர்கள்தான். எனவே உங்களுடைய பிள்ளைகளின் மூலமாக நீங்கள் சொர்க்கம் செல்வதும் நரகம் செல்வதும் உங்களுடைய பிள்ளைகளின் மூலமாகத்தான். நீங்கள் உங்களுடைய பிள்ளைகளை சாலிகான குழந்தைகளாக, இஸ்லாம் விரும்பக்கூடிய குழந்தைகளாக மாற்றியமைத்தால் உங்களுக்கு அந்த பிள்ளைகளின் மூலமாக சொர்க்கம் செல்லலாம். அதே போல நீங்கள் வெறுக்கக்கூடிய இந்த, அதாவது இஸ்லாத்துக்கு மாற்றமான முறையிலே அந்த குழந்தையை வளர்த்தால் அதன் மூலமாக உங்களுக்கு நரகம் கிடைக்கும். நான் ஒரு சம்பவத்தை சொல்கின்றேன். அபு முஹம்மது அல் ஜுவனி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொன்னார்கள், என் வாப்பா ஒரு ஆலிம், அவருடைய தொழில் ஏனைய உலமாக்கள் எழுதக்கூடிய கிதாபுகள் எழுதி அதற்காக வேண்டிய ஒரு சம்பளம் பெற்றுக்கொள்வார். திருமணம் முடிப்பதற்கு முன்னாலே அபு முஹம்மது அல் ஜுவனி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவருடைய தந்தையுடைய ஆசை, சாலிகான பிள்ளையை நான் பெற்றெடுக்க வேண்டும், அதன் மூலம் என்னுடைய பிள்ளை சாலிகானவராக வந்து சமூகத்துக்கு பல சேவைகள் செய்ய வேண்டும் என்பதுதான் அவருடைய ஆசை. I should birth a child to change the world. I should marry pious girl. இந்த உலகத்திலே ஒரு மாற்றத்தை கொண்டு வர வேண்டும் என்றால் என்னுடைய பிள்ளை நான் ஒரு சாலிகான ஒரு பெண்ணை திருமணம் முடிக்க வேண்டும். அன்றைய காலத்தில் பார்க்கின்றார்கள், சுதந்திரமான பெண்கள் கிடைக்கவில்லை. சுதந்திரமான பெண்ணை தேடுகின்றார்கள், கிடைக்கவில்லை. அதற்கு பின்னால் என்ன செய்கின்றார்கள்? He married a slavery girl, அடிமையான ஒரு பெண்ணை அவர் திருமணம் முடிக்கின்றார். பிள்ளை கிடைக்கின்றது. அபு முஹம்மது அல் ஜுவனி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் மனைவிக்கு அட்வைஸ், ஆலோசனை சொல்லுகின்றார்கள், நீங்கள் பிள்ளையுடைய விடத்தில் ஹராம் ஹலாலோடு பேணுதலாக இருக்க வேண்டும். மனைவி கிச்சனில் சமையல் அறையிலே இருந்து கொண்டிருக்கின்றால் பிள்ளை வேகமாக கத்துகின்றது, பசியின் காரணமாக அழ ஆரம்பிக்கின்றது. பக்கத்து வீட்டு பெண் சிலேவரி கேர்ள், சிலேவரி உமன் என்ன செய்கின்றால், ஓடோடி வந்து அந்த பிள்ளைக்கு பிரஸ்ட் மில்க், அதாவது தாய்ப்பாலை கொடுக்கின்றார்கள். இதனை கண்ட அபு முஹம்மது அல் ஜோனி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவருடைய தந்தை என்ன செய்கின்றார்கள், ஓடோடி வந்து அந்த பிள்ளையை பறித்து, அபு முஹம்மது அல் ஜோனி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களை பறித்து வாய்க்குள்ளே கையை போட்டு அப்படியே வாந்தி எடுக்க வைக்கின்றார்கள். அதற்கு பின்னால் என்ன தெரியுமா சொன்னார்? என் பிள்ளை சத்தி போட்டு மரணிப்பதை நான் பொறுமையாக ஏற்றுக்கொள்கின்றேன். அதற்கு மாறாக எனக்கு சந்தேகமான இந்த தாய்ப்பால் செல்வதை நான் விரும்பவில்லை என்ற விடயத்தை சொன்னார்கள். அன்புக்குரியவர்களே, அதனால் அல்லாஹ் அந்த அபு முஹம்மது அல் ஜோனி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களை இன்று வரைக்கும் அவருடைய பேர் கியாமம் வரைக்கும் அவருடைய பேர் நிலைத்து நிற்கக்கூடிய காட்சிகளை பார்க்கின்றோம். ஷாஃபி மதபின் பிரதான இமாம்களில் ஒருவராகவும் மக்கா மதீனாவுடைய இமாமாகவும் அல்லாஹ் அவர்களை கண்ணியப்படுத்தினான். ஏன் அந்த அளவுக்கு ஹராம் ஹலாலோடு பேணுதலாக இருந்தார்கள். எனவே அன்புக்குரிய தாய்மார்களே, அன்புக்குரிய சகோதரர்களே, பெற்றோர்களே, உங்களுடைய பிள்ளைகளுடைய விடயத்தில் நீங்கள் கண்ணும் கருத்துமாக இருக்க வேண்டும். ஒவ்வொரு பெற்றோரும் 7 வயது முதல் என்னுடைய பிள்ளை எங்கே போகின்றான், எங்கே வருகின்றான், என்ன செய்கின்றாள், யாரோடு கதைக்கின்றாள், என்ன கெட்ட நடத்தை இருக்கின்றது, அவளுடைய போனை தொலைபேசியை நாங்கள் செக் பண்ணி பார்க்க வேண்டும். அவருடைய தொலைபேசியிலே யார் யாருடைய நம்பர்கள் இருக்கின்றது, யார் யாருடைய தொடர்புகள் இருக்கின்றது என்பதெல்லாம் பார்ப்பது எங்களுடைய தலையாய கடமையாக இருந்து கொண்டிருக்கின்றது. சீக்ரெட் நம்பரை போட்டு வைக்கின்றார்கள். போனை திறக்க முடியாத அளவு சீக்ரெட் நம்பரை போட்டு வைக்கின்றார்கள். யார் ஃபோன் எடுத்தாலும் அதற்கு சீக்ரெட் நம்பர் இருக்கின்றது. ஏன்? அதற்குள்ளே ஏதோ இருக்கின்றது என்பதுதான் அர்த்தம். விளங்கிக் கொள்ள வேண்டும். அதற்குள்ளே ஏதோ ஒரு விடயம் இருக்கின்றது, அதனால் தான் என்னுடைய மகள் இந்த ஃபோனுக்கு சீக்ரெட் நம்பர் போட்டு வைத்திருக்கின்றாள். இல்லாவிட்டால் சீக்ரெட் நம்பர் போட தேவையில்லை. நாங்கள் ஒவ்வொரு அசைவுகளையும் சிந்திக்க வேண்டும். இரவு நேரம் நாங்கள் எங்களுடைய பிள்ளைகளுக்கு கையடக்க தொலைபேசிகளை கொடுத்து விட்டோம். அந்த பிள்ளைக்கு தனியான ஒரு ரூம் அறையை கொடுத்து விட்டோம். எல்லாமே தனிமையில் அவர்களை ஆக்கிவிட்டோம். என்னுடைய மகள் நாங்கள் தூங்கியதற்கு பின்னால் அவளுடைய அறைக்கு சென்று என்னென்ன செய்கின்றாள் என்று நாங்கள் பார்த்திருக்கின்றோமா? பார்க்கின்றோமா? எங்களுக்கு தெரிகின்றதா அவள் யாரோடு பேசுகின்றாள்? வீடியோ கால், ஆடியோ கால் எல்லாமே செய்ய முடியும். எல்லாமே செய்ய முடியும். சத்தம் வராமல் காதிலே ஹெட்செட் போட்டுக்கொள்ள முடியும். இப்படியெல்லாம் சிஸ்டங்கள் இருக்கின்றது. எந்த பெற்றோருக்காவது இது தெரிகின்றதா? அண்மையில் ஒரு போலீஸ் அதிகாரி, ஒரு போலீஸ் நிலையத்துடைய உயர் அதிகாரி என்னுடைய நான் கடமை புரியக்கூடிய பள்ளி வாயிலுக்கு வந்து அவர் அரை மணி நேரத்துக்கு மேலாக ஒரு உபதேசம் செய்தார். உண்மையிலே எனக்கு சந்தர்ப்பம் கிடைக்கவில்லை அவருடைய உபதேசத்தை ஒரு வீடியோ ஒன்று எடுப்பதற்காக. அவர் பணிவாக மக்களிடத்தில் வேண்டிக் கொண்ட விடயம் என்னவென்றால், நீங்கள் உறங்கச் செல்லக்கூடிய நேரம் உங்களுடைய பிள்ளைகளிடத்திலிருந்து ஃபோனை எடுத்துக்கொள்ளுங்கள். எடுத்து வைத்து கொண்டு திருப்ப மீண்டும் காலையில் எழுந்ததற்கு பின்னால் அந்த பிள்ளைக்கு தேவையானால் அந்த ஃபோனை கொடுங்கள். தூங்கக்கூடிய நேரத்தில் ஃபோனை உங்களுடைய பிள்ளைகளுடைய கையில் தயவு செய்து கொடுக்க வேண்டாம் என்று பணிவாக ஜும்மாவுக்கு பின்னால் மக்களிடத்தில் வேண்டிக் கொண்டார். அவ்வளவு அநியாயங்கள், அவ்வளவு அனாச்சாரங்கள், அவ்வளவு அட்டகாசங்கள் ஃபோனிலே இருக்கின்றது. நான் உங்களுக்கு படிப்பினைக்காக யாரையும் கேவலப்படுத்த வேண்டும் என்றல்ல. டிக்டாக்கில் வலம் வரக்கூடிய ஒரு சில வீடியோக்களை நான் உங்களோடு இந்த வீடியோவில் இணைக்கின்றேன். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, உங்களுடைய பிள்ளைகள் அமானிதம். உங்களுடைய பிள்ளைகளை பற்றி அல்லாஹ் நாளை மௌத்துக்கு பின்னால் கேட்பான். எப்படி உன்னுடைய பிள்ளைகளை வளர்த்தாய் என்று கேட்பான். அதனால நாங்கள் ஒழுக்கமானவர்களாக சமூகம் காரி துப்புவதற்கு வைக்காமல், இன்று எத்தனையோ பேர் எங்களுடைய பிள்ளைகளை பார்த்து காரி துப்புகின்றார்கள். தூ, இவனா, இவன் ஒரு மனுஷனா, இவன் ஒரு பிள்ளையா என்றெல்லாம் காரி துப்புகின்றார்கள். யாருக்கு கேவலம்? பெற்றோர்களாகிய எங்களுக்குத்தான் கேவலம். இன்று எமது குழந்தைகள் ஐஸுக்கும் குடுவுக்கும் கஞ்சாவுக்கும் மதுவுக்கும் இப்படியாக ஹராமான விடயங்களில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார்கள். அதிகமாக வேகமாக எங்களுடைய இஸ்லாமிய குழந்தைகள் ஐஸ் பாவிக்கக்கூடியவர்களாக, குடு பாவிக்கக்கூடியவர்களாக, கஞ்சா பாவிக்கக்கூடியவர்களாக, ஏனைய ஹராமான விடயங்களை பாவிக்கக்கூடியவர்களாக உருவாகி கொண்டிருக்கின்றார்கள் என்றால் கசப்பான உண்மையாகத்தான் இருக்கும். எனவே ஒவ்வொரு பெற்றாருடைய கடமையும் எங்களுடைய பிள்ளைகளுடைய ஒவ்வொரு அசைவையும் சிந்திப்பது எங்களுடைய தலையாய கடமையாக இருக்கின்றது என்று சொல்லி என்னுடைய இந்த காணொலியை முடிவுக்கு கொண்டு வருகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.